ஓம் நம சிவாய. நாம் இதுவரை பல பதிவுகளை பார்த்து வந்தோம். தற்பொழுது திருக்கோயில் கருவறை பற்றி அகோரமூர்த்தி வடிவிலே தோன்றிய எமது தந்தை பரமன் ஈசனே அகோரமூர்த்தி வடிவில் தோன்றி காட்சி தந்து அவரிடத்திலே நாம் கேட்ட பல கேள்விகளுக்கும் நமக்கு பதில் கூறிய அகோரமூர்த்தியடி சுவாமிகள் சனாதனம் என்று கூறக்கூடிய இந்து மதத்தினுடைய கோட்பாடுகள் கொள்கைகளில் பல சனாதன முறைகள் பின்பற்றப்படுகிறது. அதில் ஒரு முறை திருக்கோயில் ஆலயங்களில் உள்ள கருவறைக்குள் பூஜை செய்பவர்களை தவிர மற்றவர்கள் யாரும் செல்லக்கூடாது என்று ஒரு கட்டளை இருக்கிறதே, அதை பற்றி தங்கள் அருள வேண்டும் என்று கேட்ட பொழுது, திருக்கோயில் கருவறை என்பது எல்லோரும் கூறுவது போல போகக்கூடாத இடம் என்றோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயமோ சமுதாய அடிப்படையில் அந்த கருவறைக்குள் செய்ய செல்லக்கூடாது என்பதல்ல கருத்து. சைவ நெறியில் கருவறை என்பது கருவறைக்குள் இருக்கின்ற சிலை. அந்த சிலை எப்படி மனிதனுடைய ஆத்மாவை, உடலில் உள்ள ஆத்மாவை காப்பதற்காக இந்த உடு உடல் உருவாக்கப்பட்டதோ அதுபோல்தான் கருவறையில் உள்ள சிலையில் உள்ள ஆத்மாவை பராமரிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய பணியிலே இருப்பது கருவறை சிலை. அது ஒரு புனிதமான இடம். அந்த இடத்திலே புனிதம் கெட்டுவிடும் என்பதல்ல. சாதாரணமாக ஒரு உதாரணமாக பார்க்கும் பொழுது நம்முடைய இல்லத்திலே, ஒருவருடைய இல்லத்திலே சமையலறை என்று ஒன்று இருக்கிறது. முன்னால் வீட்டுக்குள் சென்றதும் அமர்வு இருக்கிறது, படுக்கை அறை இருக்கிறது, பூஜை அறை இருக்கிறது என்று பல அறைகள் இருக்கிறது. அதில் படுக்கறைய படுக்கை அறை என்பது முக்கியமான ஒரு குறிப்பிட்ட இடமாக பார்க்கப்படுகிறது. அந்த பரு படுக்கை அறையில் யார் அந்த அறைக்கு சொந்தக்காரரோ அவர்கள் மட்டுமே உள்ளே செல்வார்கள். யாராவது ஒரு உறவினர் தங்களுடைய இல்லங்களுக்கு வருகிறார். அப்படி வரும் பொழுது அவர் முன்னால் உள்ள அமர்வில் இருப்பார், சமையல் அறையில் இருப்பார். அதற்குண்டான அனுமதிகள் எல்லாமே உறவினர் என்ற முறையில் அனுமதிப்பார்கள். அவர்களும் உரிமையோடு வருவார்கள். ஆனால் யார் ஒரு ஒருவரும் படுக்கை அறைக்குள் செல்ல மாட்டார்கள். காரணம், அந்த படுக்கை அறை என்பது அந்த படுக்கை அறையை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது.
அந்த அறைக்குள் மற்றவர்கள் யாரும் செல்ல மாட்டார்கள். அப்ப அதுக்குள் செல்லக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது என்றால், தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் யாருடைய அறையோ அவர்களுக்குத்தான் அது சொந்தமே தவிர மற்றவர்கள் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களை செல்ல மாட்டார்கள். ஆனால் ஒரே ஒருவருக்கு மட்டும் அந்த இடத்திலே அனுமதி இருக்கும். யாருக்கு இருக்கும் என்றால், அந்த வீட்டை சுத்தம் செய்து பராமரிக்கக்கூடிய ஊழியராக யாராவது ஒருவரை நாம் நியமித்திருந்தால், அந்த இல்லத்தில் நியமித்திருந்தால் அவர்கள் வீட்டில் உள்ள எல்லா பகுதிகளையும் படுக்கையறை உட்பட எல்லா இடங்களையும் சென்று சுத்தம் செய்து பராமரிக்கக்கூடிய வேலையில் அவர் ஈடுபடுவார். அவர் மட்டும் அந்த அறைக்குள் அனுமதிக்கப்படுவார். அதே போல்தான் திருக்கோயில் கருவறை என்பது இறைவனுக்கு மட்டுமே சொந்தமான இடம். அந்த இடத்தில் சாதி, மதம், மொழி, இனம், எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இந்த இனம்தான் உள்ளே செல்ல வேண்டும், இந்த இனத்தை சார்ந்தவர் தான் பூஜை செய்ய வேண்டும், புனஸ்காரம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் எந்த இடத்திலும் இல்லை. ஆனால் எந்த ஒரு மொழியோ, எந்த ஒரு இனமோ, எந்த சமுதாயமோ, அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் அந்த கருவறைக்குள்ளே இறைவனுடைய திருவுடங்களை திருவுடலை குளிப்பாட்டி சுத்தம் செய்து அந்த கருவறையை யார் தினந்தோறும் சுத்தம் செய்து அலங்காரங்கள் செய்து பூஜித்து பூஜை நடத்துகிறாரோ அவர்கள் அந்த கருவறைக்குள் பணியாளனாக இறைவன் பார்ப்பதால் அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு மட்டுமே அனுமதியே தவிர எந்த உயர்ந்த நிலையில் இருப்பவரா தாழ்ந்த நிலையில் இருப்பவரா என்பதெல்லாம் இதில் கணக்கு எதுவும் கிடையாது. ஒரு திருவாலயத்திலே ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் என்றால் அந்த திருவ திருவாலயத்தினுடைய கருவறைக்குள் சென்று இறைவனுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வருகிறார் என்றால் அது அவருக்கு மட்டும் சொந்தமானது, அவர் மட்டும் சென்று வரலாம். மற்ற உயர்ந்தவர் பொருளாதார ரீதியாகவோ சமூக ரீதியாகவோ உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதற்காக அதுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை. அப்ப கருவறை என்பது யார் ஒருவர் அந்த கருவறைக்குள் இறைவனை இறை சேவையை தொடர்ந்து செய்து வருகிறாரோ அவர்கள் மட்டுமே அந்த கருவறைக்குள் அனுமதிக்கப்படுகிறார்களே தவிர மற்றவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. இந்த இடத்திலே எந்த திருவ திருவாலயங்களிலும் எந்த கோயில்களிலும் சாதி, சமயம், மொழி சம்பந்தமாகவோ சமுதாயம் சம்பந்தமாகவோ பிரிவினை எதுவும் கிடையாது. கருவறையில் யார் ஒருவர் அந்த இறைவனுடைய திருவுடலை பாதுகாக்கிறாரோ, கருவறையும் சுத்தம் பண்ணி இறைவனுடைய அந்த இருப்பிடத்தை பாதுகாத்து வருகிறாரோ, அது எந்த சமுதாயத்தவராக இருந்தாலும் சரி, அவர் மட்டுமே அந்த திருத்தலத்தில் உள்ள கருவறைக்குள் செல்லக்கூடிய பாக்கியம் பெற்றவர். மற்றவர்கள் உள்ளே அந்த கருவறைக்குள் நுழைவது இறை நிந்தனை செய்யக்கூடிய செயலாக பார்க்கப்படும் என்ற உயரிய விளக்கத்தையும் நமது அகோரமூர்த்தி சாமிகளிடமிருந்து தெரிந்து கொண்டோம். மீண்டும் பல கருத்துக்களோடு மீண்டும் பல பதிவுகளில் நாம் சந்திக்கின்றோம். ஓம் நம சிவாய.